உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய Erithanal வலையொலி மூலம் முதல் முதலாக ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி இன்றைக்கு தொடங்குகிறோம். அந்த நேர்காணல் நிகழ்ச்சி கூட தமிழ் தேசிய இனத்தின் உழைக்கும் மக்களுக்கான ஒரு உரிமை போர் என்ற அடிப்படையிலே தொடங்குகிறோம். அந்த உரிமை போர் என்னவென்று சொன்னால், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட காடுகள் ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மலையை வெட்டி கொத்தி திருத்தி சாலை அமைத்து பாதை போட்டு கரடு முரடாக இருந்த பகுதிகளை சமப்படுத்தி மரங்களை வெட்டி இழுத்து அப்புறப்படுத்தி மாஞ்சோலையாக உருவாக்கிய அந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்கு இப்பொழுது ஒரு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. PPTC என்கின்ற நிறுவனம், அதாவது இந்திய விடுதலையின் போது தனிநாடு பெற்ற பாகிஸ்தான் என்கின்ற தனிநாடை பெற்ற முகமது அலி ஜின்னாவுடைய மகள் வழி உறவுகளுக்கு சொந்தமான அந்த தேயிலை காடுகள் ஏறக்குறைய 100 ஆண்டுகள் நம்முடைய மக்களுடைய உழைப்பை சுரண்டி பெருமளவில் பொருளாதாரத்தை ஈட்டி சென்ற அந்த நிறுவனம் 2028இலே தன்னுடைய பணியை நிறைவு செய்துவிட்டு போக போகிறது. அதற்காக 4 ஆண்டுகளுக்கு முன்பே அங்கு உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய தமிழர்களை தேயிலை தோட்டத்தை விட்டு வெளியேறுங்கள், நாங்கள் தேயிலை தோட்டங்களை மூடப்போகிறோம் என்று அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். 100 ஆண்டுகள் பூர்வீக குடிமக்களாக இருந்தார்கள். அது தொடர்பான சிக்கல்களில் இப்பொழுது 2 நாட்களுக்கு முன்னால் அந்த மக்கள் 2 மாதங்களாக அவர்களுக்கு ஊதியம் இல்லை, பொருளாதார வசதி இல்லை, எல்லாம் உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள் என்பதனால மிகப்பெரிய உணவுக்கே அங்கே தட்டுப்பாடு ஏற்பட்டு கஞ்சி தொட்டி திறக்கக்கூடிய ஒரு கொடுமையான சூழ்நிலையில் அந்த மக்களுக்கு உணவுப் பொருட்கள், துணிமணிகள், தையல் இயந்திரங்களை நலத்திட்ட உதவிகள் என்ற பெயரிலே நம்முடைய தோழர் கண்மணி மாவீரன் என்றால் தென் மாவட்டங்கள் யாரும் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர். இது மட்டுமல்ல, பல நலத்திட்ட உதவிகளை சூலை 23ஐ குறிவைத்து செய்வார். ஏனென்று சொன்னால், இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக, ஊதிய உயர்வுக்காக போராடி சிறையில் இருந்தவர்களை விடுதலை செய்வதற்காக 1999 ஜூலை 23 மிகப்பெரிய ஒரு எழுச்சி பேரணி அனைத்து கட்சி ஆதரவோடு அன்றைக்கு புதிய தமிழகத்துடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி தலைமையிலே நடைபெற்ற போது ஏற்பட்ட மோதலில் 17 தமிழர்கள் அன்னைக்கு பலியானார்கள். அந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நம்முடைய தோழர் கண்மணி மாவீரர்கள் வழங்கி வருகிறார்கள். அது தொடர்பாக இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் சிக்கல் தொடர்பான சில செய்திகளை அவரிடத்துல கேட்பதற்காக நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. வணக்கம் கண்மணி மாவீரன்.
வணக்கம்.
கண்மணி, நீங்கள் நீண்ட காலமாக இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பற்றிய செய்திகள் உங்களுக்கு முழுமையாக தெரியும். 1999 நடந்த பேரணி கலவரம், 17 தமிழர்கள் பலியான அந்த சூழல்களை நீங்கள் கண்ணால் பார்த்தவங்க. அதிலிருந்து இந்த நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து வரீங்க. இப்போ 2 நாட்களுக்கு முன்னால் மாஞ்சோலையில் போய் மாஞ்சோலை மக்களுக்கு ஒரு 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அரிசி, பருப்பு, துணிமணிகள், தையல் இயந்திரங்கள்லாம் கொடுத்தீங்க. இதை இப்படி கொடுக்கணுங்கிற சிந்தனை உங்களுக்கு எப்போ வந்தது? எப்போ தொடங்குனீங்க? அது மாஞ்சோலையில் போய்?
இது 1998ஆம் ஆண்டு இந்த மாஞ்சோலை மக்களுக்காக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் மக்கள் வந்து 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த மக்களை வந்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிறையில் அடைக்கப்பட்ட போது எதற்காக தான் மக்களை வெளியே பெயில் இல்லாமல் வெளியே விட சொல்லி அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சு அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி திருநெல்வேலி மாநகரத்தில் நடைபெற்றது. அந்த போராட்டம் நடக்கும்போது அன்னைக்கு காவல்துறை இது பண்ணி 17 தமிழர்கள்.
அந்த பேரணியில் இன்றைய நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அப்போ ஒன்னாச்செல்லாம் கலந்து கொண்டாங்களா?
சட்டப்பேரவையில் அப்போ வச்சிருந்தாரு, வேலுத்துறை எம்எல்ஏ இருந்தார், எதிர்கட்சி தலைவர் சோ பாலகிருஷ்ணன் இருந்தார், காங்கிரஸ் கட்சி சோ பாலகிருஷ்ணன் இருந்தார், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், இப்படி ஒரு 10 கட்சிகளுக்கு மேலே அந்த பேரணியில் கலந்துக்கிட்டார்கள்.
சோபலாகிருஷ்ணன், அந்த காங்கிரஸ் கட்சி,
அன்னைக்கு திட்டமிட்டு காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தி மக்களை 17 தமிழர்களை ஒரு 1.5 வயசு சிறுவன் விக்னேஷ் உள்பட அவருடைய தாயார் ரத்னமேரி உள்பட 3 முஸ்லீம்கள் என்று 17 தமிழர்களை அன்னைக்கு தாமிரபரணி ஆற்றில்.
அப்போ அந்த 17 பேரில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்ல முடியாது.
கிடையாது கிடையாது, தமிழர்கள் தான்.
அவங்கள வந்து தமிழர்கள் என்று சொல்லலாம்.
மூணு மதம் இருக்குது, ஆனா தமிழர்கள் தான் இருக்காங்க.
ஆமாம், அது தமிழர்கள் என்று தானே சொல்லணும் இல்லையா?
தமிழர்கள் தான் சொல்லணும்.
சிலர் சொல்கிறாங்க அது தேவேந்திர வேளாளர்கள் அவங்க தான் சொன்னாங்க. அப்படி இல்லை தானே. நீங்கள் ஏன்னா அந்த களத்தில் நின்னவர்கள் நீங்கள்.
தேவேந்திர குல மேலாளர் மக்கள் மாஞ்சோல்ல அதிகமா இருக்காங்க.
ம்.
அதற்காக நடத்த போராட்டத்தில் அது நான் அப்படி பார்வையில் அப்படி மக்களை
ஆனால் அந்த மாஞ்சோலை போராட்டம் என்பது மாஞ்சோலை மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உள்ள தோட்ட தொழிலாளர்களுக்கு
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான 10 லட்சம் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பொருந்து இந்த போராட்டம்.
பொருந்தும் அது.
அது அந்த போராட்டம் அது வந்து 55 ரூபா 53 ரூபா சம்பளத்தை வந்து 150 ரூபாயாக கூட்டி கேட்டு தான் அந்த போராட்டம்.
ஆமாம், இன்றைக்கு நான் 475 ரூபாய் 500 ரூபாயில்.
இன்னைக்கு 500 ரூபா கிட்ட சம்பளம் வாங்குறாங்க. அது அந்த நடந்துட்ட போராட்டத்துக்கு அன்னைக்கு 17 தமிழர் அதுக்காக உயிரை விட்டார்கள், அதுக்காக இறந்தார்கள். நாங்கள் இந்த நலத்திட்ட உதவி எப்படி பண்ணோம்னா அது தொடர்ந்து அந்த இரண்டாவது ஆண்டு முதல் ஆண்டிலே காவல்துறை பயங்கர நெருக்கடி, சோர்வட்டி ஒட்டக்கூடாது என்று சொல்லி நெருக்கடி. அப்ப இரண்டாவது ஆண்டுல வந்து அவர் மறைந்த ஜிவாஜி அரசு இறந்துட்டார். அதனால அந்த பேரணி அன்னைக்கு நீட்டி வைக்கப்பட்டது. மறுநாள் அதுக்கப்புறம் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் அப்படி தொடர்ந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் அதுக்கப்புறம் இந்த 17 பேர் தமிழர்களுக்கு ஏதாவது செய்யறதுக்காக தொடர்ந்து வந்து குருதிக்குடை அரசு மருத்துவமனையில போய் குருதிக்குடை தொடங்கணும். குருதிக்குடை அன்னைக்கு அந்த ஜூலை 23 அன்னைக்கு வந்து குருதிக்குடை அது அரசு ஏற்றுக்கொள்ளுது.
அதே அரசு மருத்துவமனை ஏற்றுக்கொள்ளுது, அரசும் ஏற்றுக்கொள்ளுது.
அதை தொடர்ந்து இருக்கிற போது அதுக்கப்புறம் இப்போ ஒரு 13 ஆண்டுகளாக தான் இந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவின்னு கொண்டு வந்தேன். அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்துல இதாக கொண்டு வந்து மக்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி தான்.
அதனால உங்க கட்சி பதாகை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பதாகை வைத்து தானே கொடுக்குறீங்க?
இல்ல, அது தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நலத்திட்ட உதவின்னு அறிவிச்சு.
ஓ, தனிப்பட்ட முறையில்
அதுக்கு முன்பு தனிப்பட்ட முறை குருதி கூட தான் வாங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு நலத்திட்ட உதவி பண்ணணும்னா இந்த மாதிரி கல்வி தொகைகள், அரிசி பருப்பு, தையல் இயந்திரங்கள், இந்த மாதிரி துணிமணிகள்லாம் கொடுக்கணும்னு சொல்லி திருநெல்வேலி மாநகரத்துல தான் நடத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் 3 ஆண்டுகள் இந்த கொரோனாவுக்கு அப்புறம் இதை மாஞ்சோலையில கொண்டு கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணி இப்போ தொடர்ந்து போன முந்தின ஆண்டு இது 3வது ஆண்டு இப்போ
கொடுத்துருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கு அநேகமாக எல்லா நாளிதழ்களிலும் இந்த செய்தி வந்திருக்கு. நிறைய பேர் அந்த சமூக வலைதளங்களில் அது தொடர்பான பாராட்டுகளையும் தெரிவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் இந்த நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறீங்க.
ஆமா.
இந்த 17 தமிழர்கள் மாண்டு மடிந்தாங்க இல்லையா, 1999 ஜூலை 23, அவர்களுக்கு பின்னால் எல்லா கட்சிகளும் சேர்ந்துமே ஒரு நினைவு சின்னம் அமைக்கணும் என்று நம்ம கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
ஜூலை 23.
நீங்களும் அதில் முதன்மையாக இருக்கிறீங்க.
நான் இந்த கோரிக்கையை வந்து 23 25 ஆண்டுகள் ஆயிட்டுது. ஆனா 23 ஆண்டுகள் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் மனு கொடுத்தே வந்தேன். மனு இதுல நினைவு தூண் எழுப்ப வேண்டும், எழுப்பணும்னு சொன்னா அது வந்து தாமிரபரணியில வெள்ளம் வந்தா தண்ணீர் அதிக தண்ணீர் வரும்போது
இல்லை, அந்த இடத்துல தான் நினைவு தூண் எழுப்பணும்னு கூட சொல்றீங்களா, இல்லை எங்காவது ஒரு இடத்துல?
இல்ல இல்ல நான் வந்து முதல் கட்டம் வந்து தாமிரபரணி ஆற்று படுகை கரையில அமைக்கணும்னு சொல்லி மனு கொடுத்தோம். அதுக்கப்புறம் இது முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து நாங்கள் மணிமுத்தாறு பேரூராட்சிக்கு பக்கத்துல ஒரு நினைவு தூண் வேணும்னு சொல்லி அதற்கும் மனு கொடுத்தேன். இது மக்களுக்கு போக்குவரத்து இடையூறா இருக்குது, அதனால மக்கள் இங்க கூடுறாங்கன்னு சொல்லி மணிமுத்தாறு.
இல்லை, போக்குவரத்துக்கு இடையூறு என்று காவல்துறை சொன்னாலும் அரசு சொன்னாலும் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே தானே நம்ம வீரவணக்க நிகழ்ச்சி செய்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க, காவல்துறை ஒழுங்கமைத்து விடுது.
இல்ல இல்ல, நாம வந்து மனிதர்கள் எங்க இறந்தாங்களோ அது எங்க அடக்கம் செஞ்சாங்களோ அந்த இடத்துல தான் தமிழ் மரபடி இதுல தமிழ் மரபடி நினைவஞ்சலி செலுத்துறது உண்டு.
இப்போ இதான் கண்மணி, இப்போ 87ல் பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு கிடையாது. ஐயா ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கான சமூக நீதி போராட்டத்துக்கு 21 பேர் இறந்தாங்க.
ஆமா ஆமா, 21 தமிழர்கள் இருந்தார்கள்.
யார் யார் எந்தெந்த இடத்துல துப்பாக்கிச்சூட்டில் இறந்தாங்களோ அங்கதான் நினைவு சின்னம் எழுப்பப்பட்டிருக்கு. அது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் எழுப்பினா கூட அரசின் அனுமதியோட. இப்போ இந்த நெடுஞ்சாலை விரிவாக்கம் வரும்போது கூட பக்கத்தில் இடம் கொடுத்து நினைவு சின்னம் அமைக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க. அது மாதிரி இந்த
நாங்கள் அந்த 99ஆம் ஆண்டு அன்னைக்கு வந்து 17 உடலையும் ஒரே இடத்துல அடக்கம் செய்யும் சொல்லிட்டு தான் எங்களுடைய கோரிக்கை. அன்னைக்கு கருப்பையா மூப்பனார் வந்தார். மறுநாள் வந்து இது பண்ணி அன்னைக்கு முதல் நாள் பந்து அறிவிக்கப்பட்டது.
ஆமா,
திடீர்னு அந்த பந்து வாபஸ் வாங்கப்பட்டது. அது ஒரே இடத்துல அடக்கம் செய்யும் சொல்லும் போதுதான் மக்கள் வந்து அதுக்கு அந்த அந்த உறவினர்கள்.
வேலை நிறுத்தம் ஏன் திரும்ப பெறப்பட்டது? அறிவிச்சிட்டாங்க, போராட்டவாதிகள் அறிவிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா,
கருப்பையா மூப்பனார் வந்த அன்றைக்கு ஏன் திரும்ப பெற்றாங்க?
இல்ல இவர் வாராரு அதனால வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நான் வாரேன் அப்படின்னு சொன்ன உடனே அது வேண்டாம்னு விட்டாங்க.
அதுல
இல்ல அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த 17 உடலையும் ஒரே இடத்துல அடக்கம் பண்ண சொல்லி மக்களுடைய கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை இருக்கும்போது அந்த உறவினர்களை காவல்துறை கையில எடுத்தாங்க. எடுத்து உங்களுடைய உடலை வாங்கிட்டு போலாம்னு சொல்ல உடனே அவங்களும் வாங்க மறுத்தாங்க. திடீர்னு அது வந்து ஒரு வாரத்துக்கு மேல 10 நாளுக்கு மேல அது உடல் இங்க அரசு மருத்துவமனையில தான் இருந்தவொடனே நீதிமன்ற உத்தரவுப்படி நாளாக பிரிச்சுட்டார்கள். இப்போ வந்து அந்த உடல் வந்து வெள்ளக்கோயில் ஒரு பக்கத்தில் அடக்கம் பண்ணி இருக்குது, கருப்பந்துறையில் அடக்கம் பண்ணி இருக்குது, பேட்டை பக்கத்தில் அடக்கம் பண்ணி இருக்கு, நம்ம ஆரைக்குளம் 4 இடத்துல பிரித்து அடக்கம் பண்ணிட்டார்கள்.
சரி, பிரிக்கட்டும்.
ஒரே ஒரு உடல் மட்டும் முஸ்லீம் உடல் மட்டும் அவரை சொந்த ஊருக்கு கொண்டு போனாங்க. மற்ற எல்லாமே எங்கெங்க அடக்கம் பண்ணிட்டு அந்த இடத்துல மக்கள் கூடக்கூடாது. இதுதான் அரசுடைய.
இல்லை, அந்த இடத்துல நான் இப்போ ஒவ்வொரு ஆண்டும் அந்த இடத்துல தான் நமக்கு அனுமதி கொடுக்குறாங்க. எல்லா கட்சியினருக்கும், புதிய தமிழகம் உட்பட, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட, காங்கிரஸ் எல்லாத்துக்கும் தாமிரபரணி ஆற்றில் அனுமதி கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் கூட தாங்க. அது 48 அமைப்பு. ஆமா,
அப்ப இதுல நினைவு சின்ன அந்த இடத்துல எழுப்பி அனுமதி கொடுக்கல, இவங்களுக்கு என்ன இடையூறு இருக்கும் போது?
அந்த நினைவு சின்னத்துக்கு தான் நம்ம கேட்டோம். ஒரு ஆத்து படுகையில ஒரு நினைவு தூணை எழுப்பணும்னு சொல்ல உடனே இதனால எங்களுக்கு அது வெள்ளம் வருகிற போது அடிச்சு சென்றும் சொல்லி காவல மாவட்ட நிர்வாகம் கொடுக்குறது. அதை வேண்டாம்னு நம்ம சொல்லி
ஆனா அந்த காரணம் போய் தானே இப்ப கட்டடமெல்லாம் உள்ள தூண் போட்டு கட்டுறாங்கல்ல,
இல்ல அதுக்கப்புறம் சொல்லி நீங்க நினைவு தூணை கூட விற்பனா இந்த புதிதாக கட்டப்பட்ட ஆத்து பாலத்தில் இதுல வந்து மாஞ்சோலையில் போராளி நினைவு பாலம் 17 தமிழர் நினைவு
பக்கத்துல சுலோச்சனா முதலியார் பாலம்.
பாலம் இருக்குது.
ஆமா
அது அவரு சொந்தமா கட்ட பண்ண அவர் பேர் வச்சிருக்காங்க.
ஆமா,
பக்கத்துல செல்லப்பாண்டிய மேம்பாலம் இருக்குது, இப்போ திருவள்ளூர் மேம்பாலம் இருக்குது, பெரியார் பேருந்து நிலையம், எம்ஜிஆர் பேருந்து நிலையம், இப்படி இப்போ நெல்லை டவுன்ல வந்து மாநகராட்சி கட்டடம், வஉசி கட்டடம்னு இருக்குது.
வஉசி. ஆமா ஆமா, விளையாட்டு திடலுக்கு வஉசி திடல் இருக்கு.
இப்படியெல்லாம் கட்டடங்கள், இப்படியெல்லாம் பேர் இருக்கிற போது இந்த 17 தமிழர்கள் இதை வந்து தன்னுடைய உரிமைக்காக போராடினார்கள். இதற்காக நீங்க இந்த பேரை வாங்கன்னு சொல்லி இப்ப தொடர்ந்து 4 ஆண்டுகளா மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கொடுத்திருக்கிறேன். இப்ப இருக்கிற முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்திருக்கேன். உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்தார், அவருக்கு மனு கொடுத்திருக்கிறேன்.
விளையாட்டுத்துறை அமைச்சர்.
விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு மனு கொடுத்திருக்கேன். அவர் இவர் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகன் மனு கொடுத்திருக்கிறேன். இப்ப இருக்கிற சபாநாயகர், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க 5 சட்டமன்ற உறுப்பினர்களையும் இந்த மனு, இந்த கோரிக்கை மனு நீங்க சட்டமன்றத்தில் பேச வேண்டும். இந்த ஆத்து பாலத்துக்கு நீங்க இந்த மாஞ்சோலை 17 தமிழர்கள் நினைவு பாலம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த கோரிக்கை தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு.
இப்போ பேரவைத் தலைவர் அப்பாவு அன்றைக்கு அந்த பேரணியில் பங்கெடுத்தார். என்ன நடந்தது என்று அவருக்கு தெரியும். அப்போ அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் என்று நினைக்கிறேன்.
ஆமா, அவர் தாங்க எம்எல்ஏ இருந்தார்.
ஆனால் இன்றைக்கு பேரவையில் இருக்கும்போது அவர் இதில் தனி கவனம் செலுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்தில் சொல்லி எதை எதற்கெல்லாமும் சொல்றார். பேரவைத் தலைவர் நினைத்தா நேரடியாக சொல்லலாம்.
இல்ல அவரு வந்து இல்ல இல்ல அன்றைக்கு அவரு எதிர்கட்சியா இருந்தாரு, வேற கட்சியில இருந்தாரு, அவர் தனியா இருந்தாரு. இது இன்னைக்கு வந்து அவருக்கு அந்த கட்சியில இருக்கனால அவர்கள் பேச முடியாது.
இல்லை, எந்த கட்சியில் இருந்தாலும் அப்பா ஒருவர் தானே.
இல்ல அவர் ஒருவர் தான் செய்ய முடியும்.
அவர் நினைத்தால் இதை செய்ய முடியும், முதலமைச்சர்கிட்ட சொல்லி.
இல்ல இல்ல அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவர்கிட்டயும் மனு கொடுத்துருக்கேன். நீங்க சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ இந்த குரலை எழுப்பும் போது நீங்க அதை சரி பண்ணுங்க, முதலமைச்சர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
சரி வரட்டும், நாமளும் நம்முடைய Erithanal வலையொலி மூலம் நம்முடைய பேரவைத் தலைவருக்கு நினைவுபடுத்துவோம். எழுத்துப்பூர்வமாக அவருக்கு மனு அனுப்புவோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இன்றைக்கு இந்த மாஞ்சோலை மக்கள் நீங்கள் நலத்திட்ட உதவி 2-1 நாட்களுக்கு முன்னால் கொடுத்தீங்களா, அந்த மக்களுடைய வாழ்வாதார சூழ்நிலை இன்றைக்கு எப்படி இருக்கு, என்ன தீர்வை நோக்கி நகருது?
ஆமா,
வழக்கு ஒரு புறத்தில் நடந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அங்கே என்ன செய்யலாம், அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்?
14. இப்போ வந்து நீதிமன்ற வழக்கு இருக்குது. நீதிமன்ற வழக்குல இப்ப 14ஆம் தேதி நீதிமன்றத்துல வழக்கு வரப்போகுது. இப்ப நாம என்ன சொல்றோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம மனு கொடுத்துருக்கோம். இது மாஞ்சோலை வந்து மணிமுத்தாறு பேரூராட்சி, அந்த பேரூராட்சிக்குள் நீங்கள் சமுத்தபுரம், மாஞ்சோலை சமுத்தபுரம் என்று அமைக்கப்பட்டு இல்ல 4 5 வார்டு இருக்குது.
ஆமாம், அங்கே ஒரு பகுதி வார்டு ஒன்று இருக்குல்ல, அங்கே 5 வார்டு இருக்கு.
5 வார்டு, அதான் 5 வார்டு சேர்ந்துதான் மணிமுத்தாறு பேரூராட்சி. இந்த பேரூராட்சி எல்லைக்குள்ள அது மாஞ்சோலையா இருக்கட்டும், காக்காச்சியா இருக்கட்டும், குதிரைவட்டியா இருக்கட்டும், நாலுமுக்கா இருக்கட்டும், அதுக்குள்ள மாஞ்சோலை சமுத்தபுரம்.
ஆமாம், 5 வார்டுன்னா 5 சமத்துவபுரம் அமைக்கலாமா?
ஆமா, 500 குடும்பத்துக்கு 5 சமுத்தபுரம் அமைத்து மக்கள் அங்கதான் இருக்கணும்.
500 குடும்பங்கள் தானே.
மக்களை வந்து கீழே இறக்கக்கூடாது.
அதுக்கு ஏதாவது உங்களுக்கு நீங்கள் கொடுத்த மனுவுக்கு விடை தந்திருக்காங்களா அரசு தரப்புல?
மக்கள் எங்க கேட்கறாங்களோ அங்க நாங்க கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
மக்கள் சார்பாக தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
நம்ம மக்கள் இல்ல, மக்கள் வந்து எங்க நாங்க கொடுத்த மனுல என்ன சொல்ல கலெக்டர், மக்கள் எங்க கேட்கறாங்களோ அவங்க பிறந்த ஊரு, கூறிய ஊரு, இந்த மாதிரி கேட்டா நாங்க கொடுப்போம். அவங்க என்ன கேட்கறாங்களோ நாங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நாங்க சொல்றோம், மாஞ்சோலை மக்களை அங்கேயே கேட்கறாங்க, அங்கேயே கொடுக்கணும்.
அதான் இப்போ நம்ம எடுத்த தகவல்களின் அடிப்படையில் இப்போ மருத்துவர் கிருஷ்ணசாமி வழக்கு போட்டிருக்காரு. பெரிய அளவில் அவர் போராட்டத்தை முன்னெடுக்கிறார்.
ஆமா,
அவர் தான் அந்த நீங்கள் சொன்ன 98 99 காலகட்டத்தில் போராட்டத்தை முன்னெடுத்தார்.
99. ஆமா, அவர் தான். ஆமா,
1967 காங்கிரஸ் ஆட்சியின் போது இதே மாதிரி ஒரு போராட்டம் வால்பாறையில் நடந்தது.
வால்பாறையில். ஆமா,
வால்பாறையில் நடந்து அப்போ கம்யூனிஸ்டுகள் அந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க.
ம், கூலி வேறு.
கூலி உயர்வு தான், கூலி உயர்வு, 8 மணி நேர வேலை என்ற கோரிக்கை, பல கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க. அதில் ஒரு துப்பாக்கி நடந்து போச்சு.
ஆமா, ம்
ஒரே ஒருவர் செத்து போயிட்டார். 67 பொது தேர்தலில் அறிஞர் அண்ணா இருக்கிறார்.
ம்
திமுக தரப்புல தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டி போட்டாங்க.
ம்
கூலி உயர்வு கேட்டானடி அத்தான், குண்டடி புட்டி செத்தானடி அத்தான் சுவரொட்டி போட்டு வாக்குகளை வாங்கி கொடுத்தாங்க.
செத்தானே அத்தான் சோறு.
ஆனா அவங்க ஆட்சியிலே 99 கூலி உயர்வு மற்றும் தொழிலாளர் நல உரிமைக்காக போராடியவர்களை கைது செய்து பாளையங்கோட்டையில் சிறை வைக்காம நூற்றுக்கணக்கான பேர் திருச்சியிலையும் பல்வேறு
ம் திருச்சி 552 பேர்.
552 பேர் ஆண்கள் பெண்கள் குழந்தைகளோடு திருச்சி சிறையில் இருந்தவர்களை விடுதலை செய்ய கோரிய பேரணி அது.
ம்
அந்த பேரணியில கூட ஐயா கலைஞர் சமூக நீதியின் பிறப்பிடம், தந்தை பெரியார் பிறந்தோர், நான் வந்து திராவிட அமைப்பில் சேராவிட்டால் ஐயா கலைஞர் சொல்லுவார் அடிக்கடி, நான் ஒரு கம்யூனிஸ்டாக போயிருப்பேன்.
ம் ம் ம்
அந்த திராவிடர் கழகத்தில் சேர்ந்ததுனால தான், பெரியாரை பின்பற்றதுனால தான், அண்ணாவை பின்பற்றதுனால தான் நான் வந்து இந்த திமுகவின் தலைவராக இருக்கேன், இல்லைன்னா கம்யூனிஸ்டா போயிருப்பேன் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த ஆட்சியிலே, அதை விட பெரிய செய்தி என்னன்னா, அந்த ஆட்சித் தலைவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும்போது அந்த ஆட்சித்தலைவர் சார்ந்த சமுதாயம் அவருக்காக போராடும். அப்ப சாதிய உணர்வுகளை எப்படி கூர்மைப்படுத்தினார் பாருங்க. காவல்துறை சொன்ன அவருடைய சமுதாயம் அவருக்காக போராடும். IPS IAS சொல்லுவாங்க, இந்திய ஆட்சிப்பணி, இந்திய காவல் பணி. அப்படிப்பட்டவர்கள் எல்லா மக்களுக்கும் பொதுவாகத்தான் வருவாங்க. அவர்களுடைய ஆளுமையில அல்லது நிர்வாக திறமையின்மையில ஒரு பிழை நடந்ததுன்னா அதற்கு பொறுப்பேற்று உண்மையான உணர்வுள்ள குடிமகனாக இருந்தால் பொறுப்பு விலகணும், அரசும் நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் பின்னால நம்முடைய ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் அதே மாதிரி தான் 15, 13 பேர், மொத்தம் 15 பேர் செத்து போனோம். அது மாதிரி இல்லாம கலைஞரே அப்படி சொன்னார். அதனாலதான் நாம என்ன சொல்றோம், இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது அதிகாரத்தில் அமர்வதற்கு மட்டும்தான் இவர்கள் குறிக்கோளை கொண்டு செயல்படுகிறார்கள் தவிர உழைக்கும் மக்களுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான, விளிம்பு நிலை மக்களுக்கான, அன்றாடங்காட்சி மக்கள் கேட்டால் இலவசம் அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், மண்ணெண்ணெய் கொடுக்குறோம் என்று சொல்லுவாங்களே தவிர ஒட்டுமொத்தமான ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்துக்கான வருமானத்தை தன்னுடைய சொந்த உழைப்புல பெறணும். பிள்ளையை படிக்க வைக்கணும், என் சொந்த உழைப்புல பணம் செலவு பண்ணி படிக்கணும். சில சலுகைகளை வேணா பெறலாம் உரிமை என்ற அடிப்படையில்.
பரவாயில்ல. அது அரசு கொடுக்குறது.
எல்லாமே நாங்க இலவசமா தரோம்னா அப்புறம் எதுக்கு அரசு?
அரசு.
மக்கள் எப்படி உழைக்கணும்? அந்த அடிப்படையில இந்த திராவிட அமைப்புகள் என்பது சொல்லுக்கும் செயலுக்கும் முற்றிலும் வேறுபாடான, பதவியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு, பணத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு பதவிக்கு வருபவர்கள் ஆட்சியில் இப்படி அது அதிமுக அரசாக இருந்தாலும் சரிதான், திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருந்தாலும். ஆகையினால்தான் ஒரு மாற்று அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய, இயற்கையை நேசிக்கக்கூடிய, உயிர்மை நேயம் கொண்ட, திருவள்ளுவர் சொன்னது போல உயிர்மை நேயம் கொண்ட, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு, பிறப்புக்கும் இந்த மனிதனுக்கு மட்டும், பிறப்புக்கும் இந்த தெலுங்கனுக்கு மட்டும், பிறப்புக்கும் கன்னடனுக்கு மட்டும் சொல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அந்த உயிர்மை நேயம் கொண்ட ஒரு தமிழ் தேசிய எழுச்சி ஆட்சி வர வேண்டும், ஒரு பச்சை தமிழன் அரசு வர வேண்டும். அதை நோக்கி தான் நம்முடைய Erithanal தன்னுடைய கருத்து களத்தை அமைத்துக் கொள்கிறது. அந்த வகையில் இந்த அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிட்டு எங்களுக்கு மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுடைய எதிர்கால வாழ்வாதாரம், மாண்டு மடிந்த ஈகையர்களுக்கான நினைவு தினம் தொடர்பான நல்ல செய்திகளை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள்.